ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அன்புடன் அப்பா அந்த நிகழ்ச்சியின் வாயிலாக காலைதோறும் தேவனுடைய வார்த்தைகளை உங்களுக்கு வழங்க தேவன் கிருபை செய்து வருகிறார். அவருக்கு மாத்திரமே துதிகன மகிமை உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்க காலையிலே எந்திரிச்சு இதை கேட்கும் பொழுது உங்களுடைய உள்ளான மனிதன் போஷிக்கப்படுறான் பாருங்க. இந்த உலகத்திலேயே பாருங்க, தேவன் தேவையானது ஒண்ணுன்னு சொல்றதுன்னா இந்த வார்த்தை மாத்திரம்தான். ஆகவே இதை கேட்கிற நீங்கள் பாக்கியவான். தேவையான ஒன்று அது அதிகாலையில் என்ன பண்றீங்க? பிடிச்சுக்கிறீங்க. அப்போ உங்களோட தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்குமா? உங்களுக்கு ஏதாவது குறை இருக்குமா? இருக்கவே இருக்காது. ஹல்லேலூயா. வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. The young lion suffer want and hunger. அதாவது பொதுவாக லயனை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு காட்டினுடைய ராஜா. அதுதான் பாருங்க எல்லா விலங்குகளோட வலிமை வாய்ந்தது. அது ராஜா என்ன என்ன தலைமை பகுப்பில் இருக்குன்னா என்ன, எல்லாத்தையும் விட அது வலிமையானது. அது அடித்து எல்லாத்தையும் சாப்பிடக்கூடிய எல்லா பவர்ஸும் உடையது. அப்போ அது பிள்ளை கொடுக்காம இருக்குமா? 100% கொடுக்கும். ஆனால் வசனம் அதனால தான் சிங்கத்தை கம்பேர் பண்ணி சொல்லுது. மேபி இருக்கலாம், ஒருவேளை சிங்கக்குட்டிகள் கூட சிங்கத்தால், அதாவது அப்பா சிங்கம் அம்மா சிங்கம், அந்த சிங்கக்குட்டியை போஷிக்க முடியாமல் கூட இருக்கலாம். சிம்பிளாக சொன்னால் நமக்கு எல்லாருக்குமே புரியும். என்னங்காச்சு எதாச்சு தெரியல. ஆனால் வசனம் சொல்லுது, இந்த யூதராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்துவை தேடுகிறவர்களுக்கு நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஹல்லேலூயா. ஏதோ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குங்க வாழ்க்கை அப்படி சொல்லலை, எல்லா நன்மையும் வரும் அப்படின்னு சொல்லலை, சிம்பிளா ஏதோ சாதாரணமாக சொல்லலை. ஒரு நன்மையும் அப்படின்னா என்ன? நன்மைன்னு ஒன்று இருக்கா, அதுல ஒண்ணு கூட உங்க வாழ்க்கையில பலிக்காம போகாது. ஏன்? கர்த்தரை தேடுறதுனால, கர்த்தராய் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ரட்சகரை ஏற்றுக்கொண்டதுனால, இவர் யூதராஜ சிங்கமா இருக்கிறதுனால, இவர் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தாவா இருக்கிறதுனால தன்னை நம்புகிறவர்களை அவர் வாழ வைக்கிற தேவனா இருக்கிறாரு. ஏனென்றால் இவர் எல்லாவற்றுக்கும் மேல, இவர் ஏதோ காட்டுக்கு ராஜா மாதிரி இல்லைங்க. இவர் இந்த உலகத்திலே ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக, தேவாதி தேவனாக இருக்கிறார். அல்பாவாக ஒமேகா இருக்கிறார், ஆதியும் அந்தமாக இருக்கிறாரு. சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று சொல்லுன்றாரு. ஆகவே அவரை நம்புறவர்களுக்கு எப்படிங்க குறை இருக்கும்? குறைவே இருந்தா கூட அதை அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறாராம். இப்போ எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை, எப்பேற்பட்ட ஒரு பாக்கியம். இதனாலதான் இந்த கர்த்தர் தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று சொல்லப்படுகிறது. அதனாலதான் தேவன் சொல்றாரு, இப்படிப்பட்ட ஒரு தகப்பன் நான் உன் வாழ்க்கையில பொறுப்படுத்துறதுனால இந்த உலகத்துல இருக்கவங்களை போல நீ கவலைப்படாத, அஞ்ஞானிகளை போல என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம்னு கவலைப்படாத, தேடி தெரியாத, இவையெல்லாம் உனக்கு தேவை என்பதை பரலோக பிதா அறிந்து வைத்திருக்கிறார். ஆகவே அவரை முதலாவது தேடு என்று சொல்றாங்க. இந்த அறிவு வரணுங்கிறதுக்காக தான் முதல்ல அவரை நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா இந்த அறிவு பாருங்க நமக்கு வேணும். எந்த அறிவு? நம் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலானவர். நான் எதனால அப்பாட்ட கேட்டா எனக்கு கிடைக்கும், அவர் என்னை போஷிக்கிறவர், அவர் நல்ல மேய்ப்பர், என்னை வாழ வைக்கிற தகப்பன்.
அதே சங்கீதம் 104:21 பாருங்க, பாலசிங்கங்கள் இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். பாலசிங்கங்கள் பாருங்க, அது கூட விலங்குகள் கூட அதுவா சாப்பிட்றல. நிறைய இடங்கள்ல சங்கீதத்துல திமிங்கலங்களுக்கு கூட அவர் படியளிக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு, பறவைகளுக்கு அவர் படியளிக்கிறான்னு சொல்லப்பட்டிருக்கு. மத்தேயுல சொல்றார் இல்லையா, இதெல்லாம் நான் போஷிக்கிறேனே அப்படின்றார் இல்லையா, செடிகளுக்கு பாரு நான் எவ்வளவு அழகா உடுத்து வைக்கிறேன்றார் இல்லையா. அப்போ பாலசிங்கங்கள் பயங்கரமான பவர்ஃபுல்லான லயன்ஸ், அது கூட பாருங்க இரைக்காக கெர்ச்சித்து தேவனால் தங்களுக்கு ஆகாரம் கிடைக்கும்படி தேடும். எல்லாத்தையும் தேவன் தான் கொடுக்க முடியும், தேவன் கொடுக்கலன்னு பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இந்த தேவனே நமக்கு வாழ்வில வந்துட்டார், உங்க வாழ்க்கையை அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார், உங்களை அவரோட பிள்ளைய மாற்றிருக்கார், தன் உயிரின் மேல நேசிக்கிறாருன்னா உங்களுக்கு ஏதாவது குறைவுபடுமா? ஒரு நன்மையும் குறைபடாது. அவரை தேடுதலுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆகவே இதை சொல்லுங்க, டெய்லி சொல்லுங்க, கர்த்தரை தேடுறதுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்ல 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 அற்புதங்கள் டெய்லி நடக்கும். ஜெபிக்கலாம். சோதரம் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் இன்றிலிருந்து அவங்க வாயின் வார்த்தைகளை மாற்றட்டும் தகப்பனே. என் வாழ்க்கை அவ்வளோதான், என் தலையெழுத்து அவ்வளோதான் அப்படின்னு சொல்லாம கர்த்தரை தேடுகிற எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லட்டும். பெரிய பெரிய அதிசயங்கள் அற்புதங்களை காணட்டும். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். உம்மை மகிமைப்படுத்தட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.